சங்கைக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்துல வீட்டுல நாய் வளர்ப்பதற்கு தடை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா அந்த நாயை கொல்லுவதற்கு அனுமதி இருக்கிறதா? அப்படி கொல்லுவதாக இருந்தா எந்த மாதிரியான நாயை கொல்லலாம்? இஸ்லாத்துல அதனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நாம் பார்ப்போமே. ஆனால் பொதுவாக மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய, தொல்லை தரக்கூடிய உயிர் ஜீவராசிகளை கொல்லுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி அளித்திருக்கிறாங்க. பாம்பு, தேளு போன்ற உயிர் ஜீவராசிகள் மனிதனுக்கு தீங்கு விளையக்கூடியது. அதனால எங்க பார்த்தாலும் அதை கொல்லுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாயினுடைய விஷயத்துல என்னன்னு சொன்னா, ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கூடிய ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல நாயை கொல்லுவதற்கு உத்தரவிட்டாங்க. அதற்கு பின்னால கண்களுக்கு மேல இரு வெண்புள்ளிகள் உள்ள கண்ணங்கரேல் என்று உள்ள நாயை மட்டும் கொல்லுவதற்காக உத்தரவிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சஹீஹான ஹதீஸும் கூட. வேற ஒரு ரிவாயத்துல அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. 3197வது ஹதீஸாக சஹீஹ் முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல நாயை கொல்லுவதற்காக உத்தரவிட்டாங்க. நாங்க மதீனாவிற்கு உள்ளேயும் மதீனாவிற்கு வெளியும் ஆட்களை அனுப்பினார்கள். நாங்கள் எல்லா பக்கமும் சென்று நாயை கொன்றோம் என்பதாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப இதன் மூலம் என்ன விளங்க முடிகிறது என்று சொன்னால், அந்த அளவுக்கு நாயினுடைய இனப்பெருக்கம் அதிகமாக இருந்திருக்கு. அதனால் மனிதர்களுக்கு தீங்கு ஏற்பட்டிருக்கிறது. எப்போது நாயை கொல்வதை தடை செய்கிறார்கள் என்று சொன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல எல்லா நாயும் சஹாபாக்கள் கொன்று விட்டார்கள். அவ்வளவாக நாய் இல்ல தெருக்கள். அந்த நேரத்துல மதீனாவிலிருந்து ஒரு பெண் வர்றாங்க. அவர்களோடு உடன் ஒரு நாயை அழைத்து வர்றாங்க. ரசூலுல்லாஹ் கொல்ல சொல்லிட்டாங்களேன்னு அந்த நாயும் கொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தடை செய்யறாங்க, வேணாம், இதுக்கு மேல கொல்ல வேணாம், உங்களுடைய காவலுக்காகவும் கால்நடைகளை பாதுகாப்பதற்காகவும் விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக மட்டும் நாயை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸின் மூலம் என்ன விளங்க முடிகிறது என்று சொன்னால், ஆரம்பத்துல நாய்கள் இனப்பெருக்கம் அதிகமாக இருந்திருக்கிறது. அதனால் ஊர்வாசிகளுக்கு அது தொந்தரவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூழலை கவனித்து அப்போது கொல்ல சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னால் நாய்களுடைய இனப்பெருக்கம் குறைந்ததற்கு பின்னால இனி கொல்ல தேவையில்லை அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் கண்களுக்கு மேலே வெண்ணிற புள்ளியுடைய கர்ணங்கரேல் என்று உள்ள நாயை மட்டும் கொல்லுங்க, ஏன்னா அது ஷைத்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை கேள்விப்பட்ட எத்தனை இஸ்லாமிய எதிரிகள் என்ன செஞ்சாங்கன்னா, சமூக வலைதளங்கள்ல அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. பேஸ்புக் வலைதளத்திலே நாயை கொல்ல சொல்றதெல்லாம் ஒரு இறை தூதரா என்று ஒரு போஸ்ட் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அரசாங்கமே நாயை கொல்லுவதற்காக வேண்டி அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறது என்று சொன்னா, ஒரு ஹதீஸ் அது எந்த சூழலை பொறுத்து சொல்லப்பட்டது என்பதை நாம பார்க்கணும். நாய்களின் மூலம் சில பயன்பாடுகளும் இருக்கிறது. அது காவல் காக்கிறது, காவல்துறைகளை துப்பு துலக்குவதற்காக நாயை பயன்படுத்துறாங்க. இன்னும் கால்நடைகளை பாதுகாப்பதற்காக பயன்படுத்துறாங்க. இது மாதிரியான விஷயங்களுக்காக நாயை நீங்க கொல்லாதீங்கன்னு மட்டுமல்ல, அதை நீங்க வளர்த்து கொள்ளுங்கள் என்ற அனுமதியை ரசூலுல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க. நாயை கொல்லுங்க என்ற ஹதீஸை வச்சு கொண்டு இஸ்லாம் ஜீவ காருண்யத்துக்கு எதிரான மார்க்கம், நாயை பார்த்த இடத்தெல்லாம் கொல்ல சொல்றாங்க அப்படிங்கிறது அது அர்த்தம் அல்ல. இன்னும் சொல்ல போனால், காலம் முழுக்க விபச்சார தொழிலே செய்து கொண்டிருந்த ஒரு பெண், ஒரு நாய் தண்ணீருக்கு தாகம் எடுத்து தரையை நக்கி கொண்டிருந்தது. அதை பார்த்து இரக்கமுற்ற அந்த பெண் என்ன செஞ்சாங்கன்னா, தன்னுடைய காலுரையை கழட்டி தன்னுடைய முந்தானையிலே அதை கட்டி கிணற்றுக்குள் இறக்கி அதன் மூலமாக தண்ணீர் இறைத்து அந்த நாய்க்கு புகட்டியதன் காரணமாக அவள் சொர்க்கம் சென்று விட்டார் என்று சொன்னாங்க. நாய் வெறுக்கப்பட்ட ஒரு பிராணி, ஒதுக்கப்பட வேண்டிய பிராணி என்று சொன்னால், இந்த இடத்திலே அவள் நாயின் மீது இரக்கம் காட்டியதால் அவளுக்கு சொர்க்கம் என்று சொல்லி இருக்க மாட்டாங்க. பொதுவாக விலங்குகளுடைய இனப்பெருக்கம் அதிகமாகிவிட்டால் அதற்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும். அந்த மாதிரியான நேரத்துல அது மனிதர்களையும் இரையாக்கி கொள்வதற்கு நினைக்கும். இன்றைக்கு சமீப வருடங்களாக நாயினுடைய தொல்லையினால் மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டாங்க அப்படிங்கிறத நாம பார்த்தோம். ரோட்ல போக முடியல, எத்தனையோ பேர் வாகன விபத்துகளால மரணித்திருக்கிறாங்க நாயினால். எத்தனையோ குழந்தைகள் நாயினுடைய கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பேர் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு நாயினுடைய சுபாவம் போலவே நடந்து கொண்டு மரணித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா, நாயினுடைய இனப்பெருக்கம் நாட்டுல அதிகமாயிருச்சு. ஒரு நேரத்துல நாய் இனப்பெருக்கம் அதிகமான கார்பரேஷன்ல இருந்து வண்டி வரும், நாயை பிடிப்பதற்கு வண்டி வரும். நோயினால், ரேபிஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட நாய்களை கருணையின் அடிப்படையிலே கொலை செய்து விடுவார்கள். ஆனா எப்ப இந்த ப்ளூ கிராஸ் மாதிரியான அமைப்புகள் வந்ததோ, அதற்கு பின்னால் அந்த நாய்களை கொல்வதற்கு எப்ப தடை போட்டாங்களோ அப்போது நாயினுடைய இனப்பெருக்கம் அதிகமாயிருச்சு. அதனால சாலையிலே செல்லக்கூடியவர்களுக்கு ஏராளமான தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தானாகவே முன் வந்து 8 வாரங்களுக்குள்ளாக அத்தனை நாயை பிடிப்பதற்கு உத்தரவு போட்டிருக்கிறது சொன்னா, அந்த அளவுக்கு நாயினுடைய தொல்லைகளால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு டாக் லவ்வர்ஸ் என்று சொல்லக்கூடிய நாய் பிரியர்கள் நாய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏதோ ஒரு 2-3 நாய் கடிச்சது அப்படிங்கறதுக்காக எல்லா நாயும் நீங்க பிடிச்சிட்டு போவீங்களா கேக்குறாங்க. அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், ஏதோ 1-2 நாய் கடிக்கல, அப்படி இருந்தா நீதிமன்றம் இந்த முடிவை எடுத்திருக்காது. இதுவே வாடிக்கையாக தொடர்ந்து நடைபெறுவதனாலதான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. டாக் லவ்வர்ஸ் சொல்றாங்க, நாய்களுக்கு பசிக்கும், இன்றைக்கு நாய்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஆளு கிடையாது, அதனால அது பசியினால ஆத்திரப்பட்டு கடிச்சிடுது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, பசியினாலதான் கடிக்குது. அதற்கு காரணம் என்ன? நாயினுடைய இனப்பெருக்கம் அதிகமாகிருச்சு. அதனால அதை பராமரிப்பதற்கோ அதற்கு உணவு கொடுப்பதற்கோ ஆள் இல்லாதனால போற வர குழந்தைகள் எல்லாம் அது இரையாக்கி கொள்கிறது. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா, எத்தனையோ வீடியோ காட்சிகள், கொடூரமாக ஒரு கை குழந்தையை 7-8 நாய்கள் சேர்ந்து கைகள் தனியாக கால்கள் தனியாக கடித்து கலற்றி எடுத்து விட்டது. அந்த அளவுக்கு கொடூரமான காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு நாயினால மட்டுமா தொந்தரவு? எத்தனையோ பேர் பெண்களை கற்பழிச்சுட்டு அவன்லாம் வெளியில ஜாலியா சுத்துறான், ஆனா நாயை மட்டும் புடிச்சிட்டு போறீங்களேன்னு சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், கற்பழிக்கிறவனே கொலை செய்யும் தான் சொல்றோம். மன் கத்தல நப்சம் பி கைரி நப்சின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்த், அல்லாஹ் சொல்றான் நியாயமின்றி எந்த ஒரு உயிரையும் கொலை செய்யாதீங்கன்னு சொல்லலாம். அப்ப நியாயத்திற்காக ஒரு உயிரை கொலை செய்யலாம். கற்பழிக்கிறான், மக்களுக்கு தொந்தரவு தர்றான், கொலை செய்கிறான், அது மாதிரியான குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும். அரபு நாடுகளில் இன்றைக்கும் கற்பழிப்புக்கு மரண தண்டனை இருக்கிறது. அவனை பிடிச்சி ஜெயில போடுங்க, தொந்தரவாக இருக்கக்கூடிய நாயையும் பிடிச்சிட்டு போங்க அப்படிதான் நாமளும் சொல்றோம். அவனை ரிலீஸ் பண்றீங்க, அதனால நாயை ரிலீஸ் பண்ணுங்க என்று சொல்வது சரியான வாதம் அல்ல. இன்றைக்கு வீட்டிலே வளர்க்கக்கூடிய எத்தனை செல்ல பிராணிகளே அதன் உரிமையாளரை கடித்து கொதறி சாகடித்த சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். விலங்குகளுடைய மென்டாலிட்டியை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. எந்த நேரம் எப்படி மாறும் என்று நமக்கு தெரியாது. அதனுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டால் அதற்கு ஒரு தைரியம் பிறக்கும். கூட்டமாக இருக்கிற தெருநாய்களுக்கு தைரியம் பிறக்கும். தனியா ஒரு ரெண்டு நாய் இருந்தா கடிக்காது. அதுவே கூட்டமாக தெருநாய்கள் இருக்கின்ற போது அது எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு ஒரு தனி நபரை அட்டாக் பண்ணுது. அப்ப நாயினுடைய எண்ணிக்கையை நாம குறைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ப்ளூ கிராஸ் என்ற அமைப்பு வந்ததற்கு பின்னால் நாய் யாரும் கொல்லுவது கிடையாது. தெருநாய்கள் தொல்லை இருக்கிறதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா புடிச்சிட்டு போயிட்டு அதற்கு கருத்தடை செய்து விட்டு மீண்டும் அதே இடத்துல கொண்டு வந்து விட்டுறாங்க, அல்லது தெருக்கள் மாறி கொண்டு போய் விட்டுறாங்க. காரணம் என்னன்னா, அத்தனை நாய்களையும் பராமரிப்பதற்கு, அதுக்கு உணவு கொடுப்பதற்கு, அதற்கு தனி இடமோ மருத்துவமோ எந்த வசதியும் அதற்கு கிடையாது. அப்படி செய்வதாக இருந்தால் பெரும் பொருட்செலவு தேவைப்படும். அதனால திரும்பவும் கொண்டு வந்து பிடிச்ச இடத்திலே கொண்டு வந்து விட்டுறாங்க. இது மாதிரியான தெருநாய்க்கு வக்காலத்து வாங்கக்கூடியவர்கள் யாருன்னா, யாருமே சாலையில நடந்து போகக்கூடிய சாமானிய மக்கள் அல்ல. எல்லாம் நடிகைகள், எல்லாம் உயர்ந்த சம்பளம் வாங்கி கொண்டு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருந்து கொண்டு சூரியன் மறைவதற்குள் காரிலே வீடு திரும்பக்கூடிய மக்கள். இவர்களுக்கு அன்றாடம் சாலையிலே செல்லக்கூடியவருடைய கஷ்டம் எங்க புரிய போகுது? அப்படின்னு ஆளுக்கு ஒரு 100 நாயை தத்தெடுத்து அவருடைய வீட்டுல போய் வளர்த்து கொள்ளட்டும். ஆனா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. காஸ்ட்லியான நாயை மட்டும் தான் வீட்டுல வளர்ப்பாங்க. தெருநாய்களை வீட்டுல அண்ட விட மாட்டாங்க. இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்று பல இடங்களிலே போஸ்டர் ஒட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அப்படின்னா இது எதை காட்டுது? சாமானிய மக்கள் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்பதை காட்டுது. அதனால உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது வரவேற்கத்தக்கது. இஸ்லாமும் அதைத்தான் சொல்கிறது. நியாயமின்றி காரணம் இல்லாம எந்த ஒரு உயிர் ஜீவராசையும் கொள்வத பாவங்குது. அதுவே கொள்வதற்கான அவசியம் ஏற்பட்டால் கண்டிப்பாக கொல்ல வேண்டும்.